கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 19வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். பழுதற்றதும் ஊனமில்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய எதை கொண்டு வர வேண்டும்? சிவப்பான ஒரு கிடாரியை. எப்படிப்பட்ட சிவப்பான கிடாரியை கொண்டு வர வேண்டும்? பழுதற்ற, ஊனமில்லாத, நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய கிடாரி. சிவப்பான கிடாரியை யாரிடத்தில் கொண்டு வர வேண்டும்? மோசே ஆரோனிடத்தில். சிவப்பான கிடாரியை யார் கொண்டு வர வேண்டும்? இஸ்ரவேல் புத்திரர். சிவப்பான கிடாரியை எந்த ஆசாரியனிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும்? எலெயாசார் என்னும் ஆசாரியனிடத்தில். சிவப்பான கிடாரி எங்கே கொல்லப்பட வேண்டும்? பாளையத்துக்கு வெளியே. சிவப்பான கிடாரி யாருக்கு முன்பாக கொல்லப்பட வேண்டும்? எலெயாசார் என்னும் ஆசாரியனுக்கு முன்பாக. எலெயாசார் தன் விரலினால் சிவப்பான கிடாரியின் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து எதற்கு எதிராக 7 தரம் தெளிக்க வேண்டும்? ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக. எலெயாசார் தன் விரலினால் சிவப்பான கிடாரியின் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக எத்தனை தரம் தெளிக்க வேண்டும்? 7 தரம். எலெயாசார் தன் விரலினால் சிவப்பான கிடாரியின் எதில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக 7 தரம் தெளிக்க வேண்டும்.
இரத்தத்தில். சிவப்பான கிடாரியை யாருடைய கண்களுக்கு முன்பாக சுட்டெரிக்க வேண்டும்? எலெயாசாரின் கண்களுக்கு முன்பாக. சிவப்பான கிடாரியின் எவையெல்லாம் சுட்டெரிக்கப்பட வேண்டும்? தோல், மாம்சம், இரத்தம், சாணி. ஆசாரியன் எவைகளையெல்லாம் எடுத்து சிவப்பான கிடாரி எரிக்கப்படுகிற நெருப்பின் நடுவிலே போட வேண்டும்? கேதுரு கட்டை, ஈசோப்பு, சிவப்பு நூல். ஆசாரியன் கேதுரு கட்டையையும் ஈசோப்பையும் சிவப்பு நூலையும் எடுத்து எதன் நடுவிலே போட வேண்டும்? சிவப்பான கிடாரி எரிக்கப்படுகிற நெருப்பின் நடுவிலே. ஆசாரியன் எதன் பின்பு பாளையத்தில் பிரவேசிக்க வேண்டும்? தன் வஸ்திரங்களை தோய்த்து ஜலத்திலே ஸ்நானம் பண்ணின பின்பு. ஆசாரியன் எது மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான்? சாயங்காலம் மட்டும். சுட்டெரித்தவன் எது மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான்? சாயங்காலம் மட்டும். கிடாரியின் சாம்பலை யார் வாரிக்கொண்டு போக வேண்டும்? சுத்தமாயிருக்கிற ஒருவன். கிடாரியின் சாம்பலை எங்கே கொட்டி வைக்க வேண்டும்? பாளையத்திற்கு புறம்பே சுத்தமான ஒரு இடத்திலே. கிடாரியின் சாம்பலை இஸ்ரவேல் புத்திரரின் சபைக்காக எதற்கென்று காத்து வைக்கப்பட வேண்டும்? தீட்டு கழிக்கும் ஜலத்துக்கென்று. கிடாரியின் சாம்பலை யாருக்காக தீட்டு கழிக்கும் ஜலத்துக்கென்று காத்து வைக்கப்பட வேண்டும்?
இஸ்ரவேல் புத்திரரின் சபைக்காக. தீட்டு கழிக்கும் ஜலம் எதை பரிகரிக்கும்? பாவத்தை பரிகரிக்கும். கிடாரியின் சாம்பலை வாரினவன் எவைகளை தோய்க்க கடவன்? தன் வஸ்திரங்களை. கிடாரியின் சாம்பலை வாரினவன் எது மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான்? சாயங்காலம் மட்டும். செத்து போனவனுடைய பிரேதத்தை தொட்டவன் எத்தனை நாள் தீட்டுப்பட்டிருப்பான்? 7 நாள். செத்து போனவனுடைய பிரேதத்தை தொட்டவன் 3ஆம் நாளிலும் 7ஆம் நாளிலும் எந்த ஜலத்தினால் தன்னை சுத்திகரிக்க கடவன்? தீட்டு கழிக்கும் ஜலத்தினால். 3ஆம் நாளிலும் 7ஆம் நாளிலும் தீட்டு கழிக்கும் ஜலத்தினால் தன்னை சுத்திகரிக்க வேண்டியவன் யார்? செத்து போனவனுடைய பிரேதத்தை தொட்டவன். செத்து போனவனுடைய பிரேதத்தை தொட்டவன் எந்தெந்த நாட்களில் தன்னை சுத்திகரிக்க வேண்டும்? 3ஆம் நாளிலும் 7ஆம் நாளிலும். செத்தவனுடைய பிரேதத்தை தொட்டும் தன்னை சுத்திகரித்து கொள்ளாதவன் எதை தீட்டுப்படுத்துகிறான்? கர்த்தரின் வாசஸ்தலத்தை. செத்தவனுடைய பிரேதத்தை தொட்டும் தன்னை சுத்திகரித்து கொள்ளாத ஆத்துமா எப்படி போவான்? இஸ்ரவேலில் இராமல் அறுப்புண்டு போவான். செத்தவனுடைய பிரேதத்தை தொட்டும் தன்னை சுத்திகரித்துக் கொள்ளாதவன் மேல் எது தெளிக்கப்படாததினால் தீட்டுப்பட்டிருப்பான்? தீட்டு கழிக்கும் ஜலம் அவன் மேல் தெளிக்கப்படாததினால். எப்போது கூடாரத்தில் பிரவேசிக்கிற யாவரும் கூடாரத்தில் இருக்கிற யாவரும் 7 நாள் தீட்டுப்பட்டிருப்பார்கள்.
கூடாரத்தில் ஒரு மனிதன் செத்தால் எப்படிப்பட்ட பாத்திரங்கள் எல்லாம் தீட்டுப்பட்டிருக்கும்? மூடி கட்டப்படாமல் திறந்திருக்கும் பாத்திரங்கள். வெளியிலே பட்டயத்தால் வெட்டுண்டவன், செத்தவன், மனித எலும்பு, பிரேத குழி இவைகளை தொட்டவன் எத்தனை நாள் தீட்டுப்பட்டிருப்பான்? 7 நாள். யாருக்காக பாவத்தை பரிகரிக்கும் கிடாரியின் சாம்பலிலே கொஞ்சம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதன் மேல் ஊற்று ஜலம் வார்க்க வேண்டும்? தீட்டுப்பட்டவனுக்காக. தீட்டுப்பட்டவனுக்காக பாவத்தை பரிகரிக்கும் கிடாரியின் சாம்பலிலே கொஞ்சம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதன் மேல் எதை வார்க்க வேண்டும்? ஊற்று ஜலம். பாவத்தை பரிகரிப்பது எது? கிடாரியின் சாம்பல். ஈசோப்பை எடுத்து ஜலத்திலே தோய்த்து கூடாரத்தின் மேலும் ஜனங்களின் மேலும் தெளிக்கிறது யார்? சுத்தமான ஒருவன். சுத்தமாயிருக்கிறவன் யார் மேல் 3ஆம் நாளிலும் 7ஆம் நாளிலும் தீட்டு கழிக்கும் ஜலத்தை தெளிக்க வேண்டும்? தீட்டுப்பட்டவன் மேல். சுத்தமாயிருக்கிறவன் தீட்டுப்பட்டவன் மேல் எந்தெந்த நாட்களில் தீட்டு கழிக்கும் ஜலத்தை தெளிக்க வேண்டும்? 3ஆம் நாளிலும் 7ஆம் நாளிலும். தீட்டுப்பட்டவன் எந்த நாளில் தன்னை சுத்திகரித்து தன் வஸ்திரங்களை தோய்த்து ஜலத்தில் ஸ்நானம் பண்ணி சுத்தமாயிருப்பான்? 7ஆம் நாளில். தீட்டுப்பட்டவன் 7ஆம் நாளில் தன்னை சுத்திகரித்து தன் வஸ்திரங்களை தோய்த்து ஜலத்தில் ஸ்நானம் பண்ணி எப்பொழுதிலிருந்து சுத்தமாயிருப்பான்?
சாயங்காலத்தில் இருந்து. தீட்டுப்பட்டிருக்கிறவன் தன்னை சுத்திகரித்துக் கொள்ளாதிருந்தால் எதில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான்? சபையில் இராதபடிக்கு. தீட்டுப்பட்டிருக்கிறவன் தன்னை சுத்திகரித்துக் கொள்ளாதிருந்தால் சபையில் இராதபடிக்கு எப்படி போவான்? அறுப்புண்டு போவான். தீட்டுப்பட்டிருக்கிறவன் தன்னை சுத்திகரித்துக் கொள்ளாதிருந்தால் எதை தீட்டுப்படுத்தினான்? கர்த்தரின் பரிசுத்த ஸ்தலத்தை. எது தீட்டுப்பட்டிருக்கிறவன் மேல் தெளிக்கப்படாததினால் அவன் தீட்டுப்பட்டிருக்கிறான்? தீட்டு கழிக்கும் ஜலம். தீட்டு கழிக்கும் ஜலத்தை தெளிக்கிறவன் எவைகளை தோய்க்க கடவன்? தன் வஸ்திரங்களை. தீட்டு கழிக்கும் ஜலத்தை தொட்டவன் எது மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான்? சாயங்காலம் மட்டும். யார் தொடுகிறவைகளெல்லாம் தீட்டுப்படும்? தீட்டுப்பட்டிருக்கிறவன் தொடுகிறவைகளெல்லாம். தீட்டுப்பட்டிருக்கிறவன் தொடுகிறவைகளை தொடுகிறவனும் எது மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான்? சாயங்காலம் மட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் வேதாகமத்தை எடுத்து வாசித்து மீண்டுமாக உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து அநேகர் உங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக உங்களை உயர்த்துவாராக. ஆமேன்.